வணக்கம். நம்மளோட வாக்காளர் பட்டியலை அப்டேட் பண்றதுல ஒரு முக்கியமான மாற்றம் வரப்போகுது. விசேட தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்ற இந்த புது ப்ராசஸ்னா என்ன, அதோட முக்கிய அம்சங்கள் என்ன, ஒரு குடிமகனா நாம இத பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும்? வாங்க இத பத்தி கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த மாற்றத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். இங்க நீங்க பார்க்கற மாதிரி ஒரு அடிப்படை பொறுப்பு மாற்றம் நடக்குது. அதாவது முன்னெல்லாம் எலெக்ஷன் ஆபீசர்ஸ் நம்ம வீட்டுக்கே வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுவாங்க. அது அரசாங்கத்தோட பொறுப்பா இருந்துச்சு. ஆனா இப்போ புதுசா வர்ற முறையில நாமளே முன் வந்து நம்ம தகுதியை நிரூபிக்க டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா பொறுப்பு இப்போ அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நம்ம கிட்ட, அதாவது தனிப்பட்ட குடிமகன் கிட்ட மாறிடுச்சு.
இதனால என்ன ஆக போகுது? இப்போ வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற ஒவ்வொருத்தரோட விவரங்களையும் மறுபடியும் ஒரு தடவை சரிபார்க்க போறாங்க. இத வந்து ஒரு புது வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்னு கூட சொல்லலாம்.
இவ்ளோ பெரிய மாற்றத்தை எதுக்காக கொண்டு வரோம்னு தேர்தல் ஆணையம் சொல்ற அதிகாரப்பூர்வமான காரணங்கள் என்னன்னு முதல்ல பாத்திரலாம். இந்த விசேட தீவிர திருத்தம், அதாவது எஸ்ஐஆருக்கு தேர்தல் ஆணையம் சொல்ற காரணங்கள் இதுதான். ஒன்னு, ஊர் விட்டு ஊர் போறவங்க, நகரங்களுக்கு வர்றவங்களால வர்ற மாற்றங்களை சரி செய்யணும். அப்புறம் புதுசா பதினெட்டு வயசானவங்கள சேர்க்கணும். இறந்து போனவங்களோட பேரை லிஸ்ட்ல இருந்து நீக்கணும். கடைசியா தகுதி இல்லாம லிஸ்ட்ல இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சு நீக்கணும். இதெல்லாம் தான் அவங்களோட முக்கிய நோக்கங்களா சொல்லப்படுது. இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இது சும்மா ஒரு திருத்த வேலையா இல்ல அதுக்கும் மேலையாங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கு. இந்த ப்ராசஸோட முழுமையான அதிகாரப்பூர்வ பெயர் விசேட தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம்.
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. தேர்தல் ஆணையம் இதுக்கு முன்னாடி விசேட திருத்தம் தனியா, தீவிர திருத்தம் தனியா செஞ்சிருக்காங்க. ஆனா ரெண்டையும் சேர்த்து விசேட தீவிர திருத்தம்னு பண்றது இதுதான் முதல் தடவை. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது பழைய லிஸ்ட்டை ஒரு மாதிரி முடக்கி வச்சிடுறாங்க. அதனாலதான் இது சும்மா ஒரு திருத்தம் தானா, இல்ல கிட்டத்தட்ட ஒரு புது லிஸ்டே தயாரிக்கிற முயற்சி மாதிரி இருக்கான்னு ஆய்வாளர்கள் ஒரு பெரிய கேள்வியை எழுப்புறாங்க.
சரி, இந்த ப்ராசஸ் நடந்தா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுமா? இதே மாதிரி ஒரு விஷயத்த பீகார்ல செஞ்சாங்க. அதோட ரிசல்ட்ஸ ஒரு கேஸ் ஸ்டடியா இப்ப பார்க்கலாம். பீகார்ல இந்த SIR ப்ராசஸ் முடிஞ்சதும் என்னாச்சு தெரியுமா? வாக்காளர் பட்டியலிருந்து சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் பேர், ஆமா அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. சரி, எதுக்காக இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனாங்கன்னு கேட்டா அவங்க சொல்ற காரணம் இதுதான். இதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்க, ஒரு ஏழு லட்சம் பேர் பதிவு செய்ய விரும்பலன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பெரிய நம்பர் எங்க வருதுன்னா முப்பத்தி ஆறு லட்சம் பேர். இவங்க ஒண்ணு வேற இடத்துக்கு போயிட்டாங்க, இல்லனா அவங்கள கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்களே, அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு தீவிரமா வெரிஃபை பண்ணாங்கங்கிறது தான் ஆய்வாளர்களோட பெரிய கேள்வியா இருக்கு.
அது மட்டும் இல்ல, இந்த பெயர் நீக்கம் எல்லா சமூகத்திலையும் ஒரே மாதிரி நடக்கலன்னு டேட்டா சொல்லுது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, பீகாரோட மக்கள் தொகையில முஸ்லிம்கள் சுமார் பதினேழு சதவிகிதம் இருக்காங்க. ஆனா நீக்கப்பட்ட வாக்காளர்கள்ல அவங்க மட்டும் முப்பத்தி ஆறு சதவிகிதம். இதே மாதிரி ஒரு விகிதாச்சாரத்துக்கு அதிகமான பாதிப்பு பெண்கள் மத்தியிலையும் இருந்திருக்குன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்போ இந்த பெயர் நீக்கம் தேர்தல் முடிவுகளை பாதிச்சுதா? இந்த ஆய்வின்படி குறைஞ்சது இருபத்தி நான்கு தொகுதிகள்ல நீக்கப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை அந்த தொகுதியோட வெற்றி வித்தியாசத்தை விட அதிகமா இருந்திருக்கு. அந்த இருபத்தி நான்கு தொகுதிகள்ல பதினாறு இடங்கள்ல பாஜக கூட்டணி ஜெயிச்சதாவும் இந்த ஆய்வு சொல்லுது. இதனால இந்த பெயர் நீக்கத்துக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குமோங்கிற ஒரு விவாதமும் கிளம்பியிருக்கு.
இந்த விவாதம் வெறும் வாக்குரிமையோட நிக்கல. இது ஒரு குடிமகனோட அடிப்படையான குடியுரிமை வரைக்கும் போகுது. அது எப்படின்னு பாப்போம்.
இந்த ப்ராசஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, வாக்காளர் பதிவுக்காக நாம கொடுக்கிற டாக்குமெண்ட்ஸ் திருப்தியா இல்லைன்னு அவங்க நினைச்சா நம்மளோட விவரங்களை அடுத்த விசாரணைக்காக ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அனுப்ப வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு ஒரு குடியுரிமை சரிபார்ப்புக்கான முதல் படியா மாறவும் வாய்ப்பு இருக்கு.
இது ஒரு முக்கியமான சட்ட கேள்வியை எழுப்புது. ஒருத்தரோட குடியுரிமையை முடிவு பண்ற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கா? நம்ம அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தா குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடைசி முடிவெடுக்கிற அதிகாரம் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் இருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் முன்னாடியே தெளிவா சொல்லியிருக்கு.
இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமான சிக்கல்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி துலியாவே ஒரு வழக்கு விசாரணையில சொல்லியிருக்காரு. என்கிட்டயே என் அப்பாவோட அம்மாவோட பர்த் சர்டிபிகேட் இல்ல, என்கிட்ட கேட்டா என்னால கொடுக்க முடியாது. எனக்கே இந்த நிலைமைன்னா ஒரு சாதாரண மனுஷனோட நிலைமை என்ன? நான் அவர் கேட்டது நம்ம நாட்டுல நிறைய பேர் சந்திக்கிற ஒரு நிஜமான பிரச்சனையை காட்டுது. சரி, இந்த புது சூழ்நிலையில ஒரு குடிமகளா நாம என்ன செய்யணும்? ஆதாரங்கள் அடிப்படையில சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த விஷயத்துல ரெண்டு விதமான அணுகுமுறை பரிந்துரைக்கப்படுது. ஒன்னு, இந்த ப்ராசஸ செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இருந்தா அதை அரசியல் மற்றும் சமூக அமைப்புகள் மூலமா வெளியே கொண்டு வர்றது. ரெண்டாவது, அதே நேரத்துல ஒவ்வொருத்தரும் தங்களோட ஓட்டுரிமையையும் தங்களை சுத்தி இருக்கிறவங்களோட உரிமையும் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை உடனே எடுக்கிறது. அப்போ உங்க ஓட்டை பாதுகாக்க நீங்க என்ன பண்ணலாம்? முதல்ல இந்த ப்ராசஸ புறக்கணிக்காதீங்க. தேவையான ஃபார்ம்ஸ ஃபில் பண்ணி கொடுங்க. ரெண்டாவது, உங்க குடும்பத்துல நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க பேர்லாம் லிஸ்ட்ல சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. இந்த ஃபார்மை ஃபில் பண்றதுல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறது ரொம்ப முக்கியம். வாக்காளர் பட்டியல்ல ஏதாவது தப்பு நடந்தா கவனமா இருங்க. தேவைப்பட்டா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோட பூத் ஏஜென்ட் கிட்ட உதவி கேட்கலாம். கடைசியா, இந்த முழு விவாதமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. ஒரு பக்கம் துல்லியமான நேர்மையான ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்கணுங்கிற இலக்கு, இன்னொரு பக்கம் தகுதி உள்ள ஒவ்வொரு குடிமகனோட வாக்குரிமையையும் பாதுகாக்கணுங்கிற அடிப்படை உரிமை. இந்த ரெண்டு முக்கியமான நோக்கங்களையும் நாம எப்படி பேலன்ஸ் பண்ண போறோம்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய சவால்.